Hi everyone, welcome back to Sharu vlogs. So far ரொம்ப நாள் எடுத்துருச்சு வீடியோஸை கண்டினியூ பண்ணுறதுக்கு. So I am back with your videos. இந்த எள்ளு வச்சு ஸ்வீட்டு காரம் மட்டும் பண்ணாமல் ellu thuvaiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வானலில் கருப்பு இல்லைனா வெள்ளை எள்ளு ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துருக்கலாம். எள்ளு நல்லா வறுப்பட்டு லைட்டாக புகை வரும். அந்த டைமில் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுருங்க. அடுத்து அதே வானலில் 2 டீஸ்பூன் இதயம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஹீட் ஆனதும் உளுந்து 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், ரெண்டும் கலந்து எடுத்திருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இது கூடவே வரமிளகா ஒரு 10 எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா 2 கம்மியாக போட்டுக்கோங்க. இது நல்லா வறுத்ததும் ஒரு அரை மூடி தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் சின்ன சைஸில் புளி அதையும் சேர்த்திட்டு கருவேப்பிலை கை நிறையா சேர்த்திக்கோங்க. இது எல்லாம் நல்லா வறுபட்டதும் ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி இதையும் ஆற வச்சிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிருங்க. எல்லாமே நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா அரைச்சிக்கோங்க. துவையல் பதத்துக்கு வந்ததும் எடுத்துருங்க. இந்த அளவுக்கு வந்ததும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான ellu thuvaiyal ரெடி ஆகிடும். அப்படியெல்லாம் சாதத்தில் சாப்பிடக்கூடாது. நல்லா உருண்டை பிடிச்சி கொஞ்சமாக நல்லெண்ணெய் துவையல் மேலேயே விட்டு அப்புறம் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் அப்படி இருக்கும். ஸோ ஈஸி அண்ட் சிம்பிளான லஞ்ச் ரெசிபிக்கு இந்த ellu thuvaiyalஐ ட்ரை பண்ணி பாருங்க.